ஆமா, நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்களே?
ஆ.
எப்படி இருக்கு அந்த கண்ணை ஏதோ சொன்னீங்களே, இப்போ பரவாயில்லையா?
ஆமா, ஆமா, பரவால்ல.
Okay okay. எங்கே இருக்கீங்க?
முட் ஊர்ல ஊர்ல இருக்கேன்.
இங்கே இருக்கீங்களா ஊரில் இருக்கீங்க? சரி சரி. நடுவில் சாரை பார்த்தேன், சார் வந்தார்.
ஆமா.
உங்களுக்கு தான் வாங்கிட்டு போனாரே,
ஆமா, என்ன இருக்கு, சீட்டுலாம் இருக்கு.
ஆமாம்.
மாத்
காட்டுங்க.
அது இந்த உடம்பு கூடி இருக்குன்னு சொல்லி வாங்கி பார்த்தோம்.
இது ஓகே. ஹைட்டாக இருக்காங்களே இவங்க தான். ஹைட் இருக்கும்போது பிரச்சனை இல்லையே. ட்ராப்ஸு கொடுத்து அனுப்புனேனே.
ஆமா.
ஆமாம், ஓகே. சிஏ ட்ராப்பு கேப்சல் எப்படி?
கையெல்லாம் எந்த வண்ணம் ஆயிட்டு பாருங்க. இந்த வண்ணம் இருக்கு, தொங்கிட்டு கிடக்கு.
ஆ, ஏன் அப்படி? எப்போதுலேருந்து இருக்குது?
என்னன்னு தெரியல. ஆ, ஒரு ஆறு ஏழு மாசமா அப்படி ஆயிட்டு.
எப்போதுலேருந்து? ஓ, நீர் இருக்குது.
ஆமா, நீர் இருக்கு.
ஆ, உடம்புல நீர் இருக்குது. யூரின் எல்லாம் நல்லா பாஸ் ஆகுதா?
ஆ. இல்ல, அப்படி தெரியல.
ஏன் நல்லா யூரின் போகணும். ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு தடவை இல்லை எட்டு தடவை கூட போகலாம் இந்த கிளைமேட்டில்.
ஆ. அப்படியா?
ஆ, போகிறீங்களா?
அப்படி போன போல இல்ல.
தண்ணி நல்லா குடிக்கிறீங்களா?
ஆ, குடிக்கேன்.
குடிக்கிறீங்க, ஆனால் போகல அவ்வளோவா.
போல.
நீர் தான், வேறு ஒன்றும் இல்லை. நீர் உடம்பு தான்.
ஆ.
இது எப்போ ரொம்ப நாள் ஆகுது போல் வாங்கி,
ஆமாம், இப்போ
ஆமா.
டூ மந்த்துக்கு மேலே.
ஒரு ஆறு மாதமா வாங்கலை.
ஆ, அதெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணிடலாம்.
ஆ.
தண்ணியெல்லாம் நல்லா யூரின் பாஸ் ஆகும், நீரை எடுத்துடலாம்.
சரி சரி.
ஆ.
அதை எடுத்துக்கிறீங்களா? இது எடுக்கும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு யூரின் மோஷன் எல்லாம்?
ஆ, சரி. ஆ, பரவால்ல.
கொஞ்சம் பரவாயில்லையா?
ஆமா.
இப்போ எ எவ்வளோ வெயிட் இருக்கீங்க?
இது இந்த முட்டு வலி வே இந்த முட்டு என்னன்னு வீங்கி போயிருக்கு. ஒரே முட்டு வலி, மடக்க முடியல, என்னால இருக்க முடியல.
ரொம்ப வெயிட்டே கிடையாதுங்க. இந்த மூட்டா ரெண்டும் வலிக்குதா?
ஆமா, ரெண்டும். ஆமா, ரெண்டு வலிக்கு மடக்க முடியல, இருக்க முடியல. எந்திரிச்சு யாராவது தூக்கி தான் விட வேண்டியிருக்கு.
ஓ, அவ்வளோ சிவியராக இருக்குது உங்களுக்கு?
ஆமா, ஆமா.
அப்படி இருந்தால் ஒரு வாட்டி ஹிஜாமா வந்து பண்ணிக்கோங்க. உட்காருங்க. ஹிஜாமா கப்பிங் சொல்லுவாங்க.
ஆ.
நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மூட்டுக்கு ட்ரீட்மெண்ட்டு.
ஆ.
நீங்கள் உட்கார முடியல, ஏந்திருக்க முடியலன்னு சொல்கிறீங்களே, அதுக்காக சொல்கிறேன்.
ஆமா.
இது முதுகில் பா பாருங்கள், மூட்டுக்கு பண்ணிப்பாங்க, வந்து பண்ணிக்குவாங்க மூட்டுக்கு.
ஆ.
ஜென்ஸு லேடிஸு மூட்டில் வலி இருக்குங்க, இற இறங்க முடியல, ஸ்டெப்ஸ் ஏற முடியலன்னா இந்த மாதிரி கெட்ட கேஸ், கெட்ட நீர் எல்லாம் அந்த மூட்டு ஜாயிண்டில் இருக்கும்.
ஆ. ஆமா. ஆ. ஆ.
அது கப்பிங் பண்ணி எடுத்துருவோம். இந்த மாதிரி ரெண்டு மூட்டுக்கும் பண்ணிக்கணும்.
அப்படியா? ஆ.
பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரி.
ஓகேவா? அது பண்ணுறதா இருந்தால் நெக்ஸ்ட்டு வாங்க, பண்ணி விட்றேன்.
ஆ. சரி.
இப்போது எயிட் ஹண்ட்ரட் எட்நூறுரூபா ஆகும் ரெண்டு மூட்டுக்கும்.
அது எவ்வளோ ஆகும்? எயிட் ஹண்ட்ரட்.
ஆ, சரி.
ஓகேவா?
ஆ.
இந்த மாதிரி முதுகுக்கு பண்ணி விடுவோம், ஃபுல் பாடிக்கு.
ம்.
ஆ.
அது ஃபுல் ஆர்கன்ஸை சுத்தப்படுத்துறது, கிட்னியாக இருக்கட்டும், லங்ஸாக இருக்கட்டும், ஹார்ட்டாக இருக்கட்டும், நம்மளுடைய பன்னெண்டு ஆர்கன்ஸ்க்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு.
ஆ. ஆ. சரி.
இது பண்ணுறது ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஆயிரத்தி ஐநூறுரூபா.
ஆ.
நிறைய பேர் வந்து பண்ணிக்கிறாங்க.
சரி. ஆ.
கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துக்காக, வேறு அதர் ப்ராப்ளத்துக்காக, பிசிஓடி என்னென்ன இருக்கே இப்போ தான் எல்லாத்துக்கும் அது ஒரு சொல்யூஷன்.
ஆ. ஆமா. சரி.
நல்லாயிருக்கும், பண்ணிக்குவாங்க. ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் பண்ணி.
அதான் இந்த சதெல்லாம் தொங்க ஆரம்பிச்சிட்டு.
அதான் அதான் நீர் இருக்குது உடம்புல, பார்த்துக்கலாம்.
ஆ.
எவ்வளோ வெயிட் இருக்கீங்க இப்போது?
வெயிட் எத்தனை?
அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு கிலோ.
அறுபத்தி அறுபத்தி மூணு கிட்ட இருக்கேன்.
அறுபத்தி மூணு.
அறுபத்தி மூணு கிலோ.
அறுபத்தி மூணு கூடுதல் இருப்பேன்னு நினைக்கிறேன்.
மூணு அறுபத்தி மூணு தான்.
கேட்ட பேர் சொல்லுங்கள்.
ராணி.
வயசு?
வயசு ஐம்பது. பீரியட்ஸ் வரல வரல.
பீரியட்ஸு நின்றுடுச்சு.
ஆமாம், பீரியட் நின்னா கொஞ்சம் வெயிட் கூடும்.
ஆமா. ஐம்பது வயசுல நின்றுமோ? ஆ.
அம்மா எவ்வளோ வெயிட் இருந்தது இவங்களது? போய் பார்த்துக்கோங்க. ஐம்பது வயசுக்கு அப்புறம் கொஞ்சம் வெயிட் கூடும்.
ஆ.
ஆ.
ஆமாம், அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் மூட்டில் அதெல்லாம் ப்ராப்ளம் வருது பாருங்கள், அதெல்லாம் வரும்.
சரி, சரி.
அதெல்லாம் சரி பண்ணிக்கணும்.
ஆ.
கெட்ட கேஸ், கெட்ட நீர், கெட்ட பிளட்டு, அதே ப்ரா
Sixty one point seven sixty one point seven.
நான் என்ன சொல்கிறேன், வெயிட் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹைட்டுக்கு உட்காருங்க.
ஆ. ஆ.
ஹைட்டுக்கு ஓகே, ஒரு ரெண்டு மூணு கிலோ கம்மி பண்ணால் கூட போதும் நீங்கள்.
ஆ.
ஆனால் இந்த மூட்டு வலியெல்லாம் வரக்கூடாதுல்ல.
ஆ. ஆமா. இப்பயுமே வரக்கூடாதுல்ல. என்ன வலியா இருக்கு.
ஆ ஐம்பது வயசு.
அதான் சரி, அதான் உங்கள பாத்துறணும் கண்டிப்பா வந்து நேரடியா அப்படின்னு வந்தேன்.
சரி சரி, ஓகே. நான் இப்போ கொடுக்குறேன், பேசிக் எடுங்க.
ஆ.
மூட்டு வலிக்கும் ஒன்று கொடுக்குறேன், அதை எடுத்துக்கோங்க.
ஆ. சரி. ஆ.
நெக்ஸ்ட்டு அதில் ஓகேன்னா விட்ருங்க, இல்லைன்னா வந்து அந்த ஹிஜாமா பண்ணிக்கோங்க.
ஆ. சரி.
ஓகேவா?
நான் ஊருக்கு வேற போ வேண்டியிருக்கு. இது என்னைக்கு வந்து அப்போ பண்ணிடலாம்?
ஆ ஆ நீங்கள் இன்றைக்கே கொஞ்சம் சீக்கிரம் வந்தால் பண்ணியிருப்பேன். இப்போ நம்ம கிளம்புற டைம் இல்லையா, எயிட் ஓ கிளாக் கிளம்பிடுறது, அதனால் பண்ண முடியாது.
அப்படியா? ஆ. ஆ. ஆ.
அது மினிமம் எனக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாவது ஆகும்.
ஆ.
அதுக்காக நீங்கள் பின்ன எப்போ வருவீங்க?
சரி. சரி, அப்போ திங்கக்கிழமை வந்துரியோம்.
இந்த திங்கள் இருப்பீங்களா?
ஆமா. இ ஆமா.
அப்போ வந்து பண்ணிட்டு போயிடுங்க.
பண்ணி ஆ சரி.
திங்கக்கிழம இல்ல நாளைக்கு பண்ணிடுறேன்.
வந்துருங்க. ஒரு நாலு நாலு அஞ்சு மணிக்கு கூட
நாளைக்கு வேணா பண்ணிடுறேன்.
ஆ.
வந்து பண்ணிக்கோங்க. நான் வந்துடுவேன் அஞ்சு மணிக்கெல்லாம்.
அஞ்சு மணிக்கு வந்துருவீல்ல?
ஆ நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க.
ஆ சரி. அப்போ வந்துடுறேன் நாளைக்கு.
நாளைக்கு வரீங்களா?
ஆ. ஆ சரி.
ஓகே.
திங்கக்கிழமை போகணும்னு நினச்சேன். அப்ப நான் நாளைக்கு வந்துட்டா கரெக்ட்டா இருக்கும்.
ஆ சனிக்கிழமை நல்லது தான், வந்துடுங்க.
சனிக்கிழமை. ஆ சரி.
நல்லாயிடும். ஏன்னா வலியோடு இருக்க வேண்டாம்.
ஆ.
அப்போ வலி இது நான் கொடுக்கல, வெறும் வெயிட் லாஸ்க்கு மட்டும் கொடுக்குறேன்.
ஆ. சரி.
அது பண்ணால் வலி குறையும். ஓகேவா?
ஆ சரி, சரி. வேற குறுக்குக்கெல்லாம் பண்ணணும்னு சொன்னியே, அது எல்லாம் சேர்த்து பண்ணலாமா?
இப்போ உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறது மூட்டு தான். இப்போ பண்ணிக்கோங்க.
மூட்டு ஆமா. ஆ.
நெக்ஸ்ட்டு நீங்கள் எப்போ ஊருக்கு வரீங்களோ அப்போ பண்ணிக்கலாம் ஃபுல்லாக.
சரி.
ஓகேவா?
ஆ சரி. இந்த சதெல்லாம் தொங்காம இருக்கிறது கொஞ்சம் இது குடுங்க.
டைட்னிங்கில் இன்ஷா அல்லாஹ்.
ஆமா. வயிறெல்லாம் என்ன ஊத்தம் ஊதி போகு வர வர. அப்போ வயசான அப்படியே.
இல்லை ஐம்பது ஐம்ப இல்லை இல்லை ஐம்பதில் மெனோபாஸ் ஆகுது இல்லையா, பீரியட் நிற்கும் போது வெயிட் கூடும்.
ஆ. அப்படியா?
அதுக்கு கொஞ்சம் நம்ம நடக்க நடைப்பயிற்சியெல்லாம் பண்ணணும்.
சரி.
பேசிக் ப வாக்கிங் பண்ணுறீங்களா?
இல்ல, ஒண்ணுமே இல்ல.
ஆ அதெல்லாம் கொஞ்சம் பண்ணுங்கள்.
வீட் ஆ சரி.
அதெல்லாம் பண்ணலைன்னா எப்படி இன்னும் உப்பிடுவீங்க அப்புறம்.
ஆ. அப்படியா?
ஆ
நான் உங்க மருந்துல குறைச்சிடலாம். நீங்க எல்லாம் சரி பண்ணிருவீங்கன்னு சொல்லி அந்த
இருந்தாலும் நம்ம உழைப்பும் இருக்கு.
இப்போ வெயிட் லாஸ்க்கு பேசிக்கா இல்லைப்பா, அது ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் தானே, சிம்பிளாக தானே சொல்கிறேன்.
ஆ. ஆ.
சும்மா ஒரு நாலு தெரு போயிட்டு வர்றதுல என்ன இருக்குது? ஒரு வாக்கிங் ரத்த ஓட்டமும் சரியாகும்ல,
சரி. ஆ.
ஆமா.
அதுக்காக சொல்கிறேன்.
சரி.
இல்ல எங்க வீட்லயே இடம் இருக்கு.
ஆ அப்போ என்ன?
ஊர்ல.
ஆ பார், ஆ தோட்ட வேலை பண்ணாலே போயிடுமே.
தோட்டத்துல சுத்தி ஒரு சுத்தி நடந்தாலே போதுது. அதுல சுத்தி நடந்தாலே போதும்.
ஆ.
ஆ
அதே நடக்க மாட்டேங்குது. நானே எவ்வளோ வாட்டி சொல்லியாச்சு.
ஓ கோழிங்களெல்லாம் பிடிக்கிற வேலை இருந்தால் கூட நல்லாயிருக்கும்.
ஆமா.
அதான் கோழி கிடக்கு.
கோழியும் கிடக்குது.
கோழியும் கிடக்கு, தென்னை மரமும் இருக்கு வீட்டு முன்ன.
கோ கோழி கூட ஓடினாலே போதும், நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் லீன் ஆகிடுவீங்க.
ஆ. ஆ சரி.
தோட்டம் இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு தான் அதெல்லாம் இல்லைங்க,
ஆ. ஆ.
ஆமா.
உங்களுக்கு இருக்கே.
ஆ.
ஓகேவா?
சரி.
சரியாக எடுங்க.
ஆ.
ஏதாவது நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்கன்னு அவங்கக்கிட்ட சொல்லுங்கள்.
ஆ.
ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சொல்லுவாங்க. ஓகேவா?
ஆ சரி, சரி.
நீங்கள் என்ன மாதிரி சாப்பிட்டீங்க, இல்லை சரியாக சாப்பிட்லையா?
ஆ.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒன்று வரும், சாப்பிட்றதுக்கு பின்னாடி ஒன்று வரும், மதியம் ஒன்று வரும், தெரியும்ல?
ஆ. ஆமா.
நீர்னால தான் இப்போ இப்படி உடம்பு கூட கொஞ்சம் தொங்கியது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. நீர் இருக்கே தெரியுதே, பார்த்தாலே புத்து புத்துன்னு.
ஆமா, பார்த்தாலே தெரியும். ஆமா.
பார்லி அடி, பார்லி கஞ்சி எடுங்க.
ஆ. வரல.
பார்லி இருக்குல்ல, பார்லி வாங்கி வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் பார்லி கஞ்சி குடிங்க.
ஆமா. ஆ. சரி.
ஓகே, நீர் ஏற இதாகும்.
ஆ.
இது பேசிக் வெயிட் லாஸ்க்கு தான்.
ம்.
இதுலேயும் கெட்ட நீர் எல்லாம் இதே பண்ணி ஒரு பையன் ஏழு கிலோ குறைச்சிட்டான்.
அப்படியா?
முந்தா நேற்று கொஞ்சம் சொன்னான், இதுக்கும் மேலே குறையணுமா மேடம்?
ஆ.
அதுவும் இஷ்டம் பாருன்னு சொன்னான்.
<laughs>
குறைஞ்ச உடனே பயந்துரு வேற இது பண்ணுறாங்க.
ஆ.
ஏழு பத்து கிலோ குறைக்கணும்னு சொன்னான் அவன்.
ஆ.
ஒரு மாதத்துலேயே ஏழு கிலோ குறைஞ்சிட்டான்.
ஆ.
இப்படி தள் ஆ இப்படி தள்ளணும் அதை.
பரவாயில்லையே!
ஆ புஷ்ஷு.
ஆ.
ஆ ப த ஏழு கிலோ குறைஞ்சிட்டான். வயிறெல்லாம் உள்ளே போயிடுச்சு ஃபுல்லாக.
பரவாயில்லையே!
பின்னும் இல்லை மேடம் எனக்கு பத்து கிலோ குறைஞ்சா போடாங்க. நான் சொன்னேன் இந்த மாதம் எடு, அதே ஏழு கிலோன்னு நீ கணக்கு வைக்காத.
ஆ. ஆ.
பேசிக் நல்லா கொஞ்சம் சாப்பிட்டு கிஃப்ட் இது பண்ணிட்டேன்னா அது ஒரு அஞ்சு கிலோ நாலு கிலோ கிட்ட ஆகிடும்.
ஆ.
நீ நினச்சது பத்து கிலோ அது வந்துடும் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டேன்.
ஆ. <laughs> ஆ.
ஒருத்தருக்கு ஃபாஸ்ட்டாக கேட்குது, ஒரு ஒருத்தருக்கு மூணு கிலோ ரெண்டு கிலோ தான் குறையுது.
அப்படியா? ஆ. ஆமா.
ஓகே, கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சரி. ஆ சரி.
உருளைக்கிழங்கெல்லாம் குறைச்சிக்கோங்க.
ம்.
மாவு ஐட்டம் இல்லையா, உருளைக்கிழங்கு ரொம்ப எடுக்க வேண்டாம், சம்டைம்ஸ் எடுத்துக்கலாம்.
ஆ. ஆ. ஆ.
கடலப்பருப்பும் அதே மாதிரி தான்.
ஆ.
மற்றபடி வந்து கீரைகள், முருங்கைக்கீரை சூப்பு, அரைக்கீரை சூப்பு இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கோங்க.
ஆ.
சூப் ஐட்டம் தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
சரி.
ஆ நீங்கள் நீர் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த நீர் வெளியில் பிரியும்.
ஆ.
ஒரு நாளைக்கு ஒரு த்ரீ ஃபோர் லிட்டர் தண்ணி குடிக்கணும்.
ஆ சரி. ஆ.
அந்த தண்ணியிலேயே அந்த இளநீர் குடிச்சிக்கலாம், மோர் வந்துடும், எல்லாமே வந்துடும் அது.
ஆ. ஆ. சரி, சரி.
ஓகேவா? சேர்த்து கணக்கு பார்த்து கொஞ்சம் பண்ணிக்கோங்க.
ஆ சரி. வேற பல்பொடி ஒண்ணு கொஞ்சம் எழுதித்தாங்களா?
ஆ பாருங்களேன்,
பல்லெல்லாம் ஆட ஆரம்பிக்கு வர வர. அதுதான்.
Tooth powder. Okay, நாளைக்கு வந்துடுங்க அஞ்சு மணிக்கு.
ஆ. ஆ நான் வந்துடுறேன்.
ஹிஜாமா, ஆமாம் ஹிஜாமா கப்பிங்.
ஆ. வேற இது வந்து எவ்வளோ நாளைக்கு குடுக்க வாங்கி சாப்பிடணும் இந்த மாத்திரை?
இது ஒரு மாதம்.
ஒரு மாசம் சாப்பிட்டுட்டு
அதான் உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சாறு கிலோ குறைஞ்ச அஞ்சு கிலோ குறைஞ்சாலே போதும்.
அப்ப ரெண்டு மாசம் வாங்கிட்டு போட்டா இது?
ஆ போதும், வாங்கலாம் வாங்கலாம்.
ரெண்டு மாசம் வாங்கலாம்ல இது? ஆ சரி, அப்ப வாங்கிட்டு ஆ.
வா, இப்போ ஒன்று வாங்கிக்கோங்க. சார் தான் வந்து வாங்கிக்கிறாரே.
ஆ. ஆ சரி.
வாங்க.
வரேன்.
ஓகே ஓகே, நாளைக்கு வந்துடுங்க அஞ்சு மணிக்கு.
ஆ நான் வரேன்.
ஓகே, தள்ளுங்க பாருங்க.
எப்படி?
இப்படி ஆ இப்படி தான்.
இப்படிதானே?
ஆ.